இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் 42ல் சேட்ப பித்தம். இந்த சேட்ப பித்தம் நோய் வந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்டது உடனே வாந்தி வந்துடும். அந்த வாந்தி கூட சிவப்பு நிறத்தில் காணப்படும். மலமும் சரியாக போகாது. அப்படியே போச்சுன்னா ரொம்ப இறுகி போகும். அது கூட ரொம்ப சிகப்பாக காணப்படும். அடிக்கடி மயக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். வேர்வை வரும் உங்களுக்கு. அந்த வேர்வையில் கூட வேர்வை கூட சிகப்பு நிறமாக தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து அதிகமாக தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்க தலையை அவங்களே திருப்ப மாட்டாங்க. அப்படி அவங்க தலையை அவங்க திருப்பினாலே அவங்களுக்கு பயம் ஏற்படும். அதுவும் திடுக்கு திடுக்குன்னு பயப்படுவாங்க. மற்றவங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்க மாதிரி தோணும். சிலேத்ம பித்தத்தில் இதுவும் ஒன்று. நன்றி.